தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும், இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது சைட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்மருவத்தூர் வந்தவாசி செல்லக்கூடிய 5வது கிலோமீட்டரில் மருதாடு ஒரு பெரிய ஜங்ஷன் வருங்க. அந்த மருதாடு கூட்டு ரோட்டில் எல்லா பஸ்ஸு வழித்தடமும் காஞ்சிபுரம், கிளாம்பாக்கம், மேல்மருவத்தூர் எல்லா பஸ்ஸு வழித்தடமும் நின்று போகும். அதுலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தார் சாலை ரோடு உள்ளே வருங்க. அந்த தார் சாலை மூலியமாக வந்து ஒரு 2 கிலோமீட்ரு பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக ஒரு 20 அடி மண் பாதை வழி வந்து சைட்டுக்குள்ளே வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. அதுக்குள்ளே அந்த ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அந்த பொது வழி பாதை பட்டா வழி பாதையும் நம்ம சைட்டில் ஜாயிண்ட் ஆகும். ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து உங்களுக்கு 25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது 1 ஏக்கர் 5 சென்ட் வந்து புஞ்சை இடம் வரும். மீதி 85 சென்ட் வந்து நஞ்சை இடம் வரும். 1 ஏக்கர் 90 சென்ட்டுங்க இது. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. இதில் தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க. விவசாயம் செய்யலாங்க. வழிப்பாதை வந்து பஞ்சாயத்தில் பொது வழிப்பாதையாக தான் வச்சுருக்காங்க. கிணறு பாருங்கள், நல்லா வளமான கிணறு, மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 90 சென்ட் ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து உங்களுக்கு 25,000 ரூபா சொல்லியிருக்காரு. நம்ம Vandavasi bus stand, new bus stand வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இது பொருத்தமான இடமா இருக்கும். நம்ம சைட்டுக்கு அருகாமையில் கிராமங்கள்லாம் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நஞ்சை புஞ்சை வந்து கலந்த மாதிரி தான் இருக்குது. கிணறு சர்வீஸ் வந்து தனி சர்வீஸுங்க, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 1 ஏக்கர் 90 சென்ட்டு ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து உங்களுக்கு 25,000 ரூபா சொல்லியிருக்காருங்க. விலை விவரங்களை நம்ம பேசணும்னா நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். தார் சாலையிலேருந்து 2 கிலோமீட்ரு பஞ்சாயத்து பொது வழி பாதைங்க. டிராக்டர், லாரி, கார் எளிதில் வந்து செல்லலாங்க. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபா சொல்கிறார். 1 ஏக்கர் 90 சென்ட். நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் உங்களுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு ஒரு 85 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய செய்கன்னு நினைக்கிறவங்களுக்கு இது பொருத்தமான இடமா இருக்குங்க. தரமான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை தரங்களை நம்ம சேனலில் கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். லீகல் பிரச்சனைகள் கிடையாது. மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 90 சென்ட்டு ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 25,000 ரூபா சொல்லியிருக்காரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. எனக்கு கால் பண்ணுங்க, இடம் கொண்டு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர் பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.